பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற தமிழர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதல் சம்பவம் நேற்று முன்தினம் நண்பகல் இடம்பெற்றுள்ளது. லண்டனில் இருந்து வந்த 47 வயதான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் தனது தொடர்மாடி குடியிருப்பு வீட்டு அறையிலிருந்து தாக்குதல் மேற்கொண்டவர்களாலேயே காயங்களுடன் அங்கு கடமையிலிருந்த காவலாளியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த காவலாளியின் உதவியுடன் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் பெண்ணொருவருடன் தங்கியிருந்த நிலையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பெண்ணின் உறவினர்களால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலை மற்றும் முகப்பகுதிகளில் காயமடைந்த நிலையில் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் குறித்த நபர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். லண்டன் வாசி தங்கியிருந்த அறையிலிருந்த பெண் வெளியேற்றப்பட்ட நிலையில் 4-5 பேர் சேர்ந்து அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும் பக்கத்து குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.